அறிவு கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது சேனலுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் தான். எல்லாரும் அதில் வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அதுவே நிறைய இனிமேல் வீடியோ வரப்போகுது. இதில் இதில் ஒரு நூற்றி முப்பத்தொம்போது நூற்றி நாற்பது கிட்ட வந்துட்டதுனால அந்த பக்கமும் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. ஓ, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே நாங்கள் வீடியோவாக போடுறோம். ஓகேங்களா? ஓகே. இப்போது
சிறந்த ரசிகர் பூஜ்ஜியம் பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்ஜியம் விருப்ப நினைவில் அரட்டை விருப்பங்கள். கிரியேட்டர் கரு பகிர். திசையமைப்பு லாட்ச் மைக்ரோஃபோன். கேமராவை இயக்கு. பட்டன். மைக்ரோஃபோனை முடக்கு. பட்டன். செ கேமரா நிறுத்து. நேரலை. ஒன்று நிமிடம் மற்றும் ஐ ஒன்று பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூஜ்ஜியம் விருப்பங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுறது கேட்குதா? நான் பேசுறது கேட்குதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுறது நீங்கள் பேசுறது எதுவும் கேட்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வச்சு புரிஞ்சுக்கிறேன் நீங்கள் பே நான் பேசுறது கேட்குதா இல்லையான்ட்டு. ஏன்னா நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல. நேற்று நான் லைவ் போட்டேன். அதில் வந்து என்ன பிரச்சனைனா, பேஸ் நான் பேசினேன்னா நான் பேசுறது சரியாக ரெக்கார்டே ஆகலை. லைவ் ஆனால் போயிட்டு இருந்தது. நான் பேசினது சரியாக ரெக்கார்ட் ஆகலை. அதனால் நான் பேசினது கீழே கேட்குதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெல் கீழே வந்து நான் சேனலுக்கான இணைப்பு கொடுத்துருக்கேன். அதாவது புது சேனலுக்கான லிங்க்கு கொடுத்துருக்கேன். பொது அறிவு கழகம். அது அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த சேனலில் வர வீடியோக்கள் வந்து அது வராது. புது புது வீடியோக்கள் அதுவை கொடுப்போம். ஓகேங்களா? பொது அறிவு கழகம்.
சிறந்த ரசி நேரலை அர நினைவில் அரட்டை விருப்ப கிரியேட்டர் கருவி பகிர். திசையமைப்பு லாக் மைக்ரோ கேம நிறுத்து. நேர இரண்டு நிமிடங்கள் மற்றும் பூஜ்ஜியம் பேர் பார்த்து கொண்டிருக்க சிறந்த ரசிகர்கள். நேரலை அரட்டை சிறந்த ரசிக பூஜ்ஜியம் பேர் பார்த்து கொண்டிரு இரண்டு நிமிடங்கள் மற்றும் இருபத்தை பூஜ்ஜியம் பேர் பார்த்து இரண்டு நி- நேரலை நிறுத்து. ஸ்ட்ரீ ஸ்ட்ரீ ரத்து. ஸ்ட்ரீ ரத்.